Ravichandran sir.
Tamil செல்வின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வாங்குறாங்க. அவங்க உடம்பு அலர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கின்லாம் நல்லா குணமாகி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கண்டிஷன்ல அவங்க ஸ்கின் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ரிசல்ட் நல்ல ரிசல்ட். முன்னாடியே சொல்லியிருக்கேன். தீபாங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புனே அங்கே கொடுத்து பொன் குழந்தை பிறந்திருக்கு. அடுத்து டெல்லியில் மிஸ்டர் சதீஷ்ங்கிறவர் கொடுத்தார். அவர் ரிட்டையர்டு ஏர் மிலிட்ரி மேனு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாச்சின ப்ரொஸ்டேட் கிளாண்ட் எல்லா காதில் எப்போதுமே வந்து ஒரு சார்ந்துக்கிட்டே இருக்கும் பாரு, அந்த பிரச்சனை சரியாயிருக்கு. நைட்டில் வந்து தூங்க முடியாமல் ஒரு 5 times more than 5 times urination போயிட்டே இருக்கும், தூக்கமே வராதுன்னு பாரு. இப்போ அவரெல்லாம் சாப்பிட்டு நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காரு. அவர் அரௌண்டு கிட்டத்தட்ட 3 பாக்ஸ் எடுத்திருக்காரு மேடம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு நம்ம வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆண் பெண் 2 பேர்த்துக்குமே வந்து சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்பா காலத்துலேருந்து. ஸோ கிட்டத்தட்ட வந்து இப்போ 4 பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். 4 பேரும் ஒரு பாக்ஸ் முடிக்க போகிறாங்க. அதில் 2 பேர் மட்டும் ரெண்டாவது பாக்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க சாப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, முன்ன இருந்ததை விட இப்போ வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கு.